பிரதமர் மோடி வந்து தலை மணிவ பிறவியே இல்லை நான் கடவுளால் அனுப்பப்பட்ட மூணு பத்து வருஷம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இங்கே எல்லாம் வாழ்ந்துருக்குங்கிறத நினச்சேன் பெருமைப்படுங்க ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தார் எடுப்படல நானே ராமருன்னுட்டார் அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கட்டிக்கு அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்திருக்கு பார்த்தியல்ல சொல்கிறாரு நானே பரமாத்மாங்கிறாரு பரமாத்மா ஆட்சி பத்தாண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க சரி ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாவியை பரமாத்மா அனுப்பிச்சு வச்சிருக்காரு பாருங்க கால கொடுமை தான் வேற ஏதாவது அதுதான் நீங்க சரியான ஆண் மகனா வீர மகனா இருந்தா ஏப்ரல் பத்தொன்பதுக்கு முன்னாடி பேசி இந்த பேச்சையெல்லாம் எல்லாம் ஒரிசால எங்கால கார்த்திகை பாண்டியம் போய் சீப் மினிஸ்டர் ஆக போறான்னு அங்கே போய் பேசுறீங்க இப்ப தெரியுதா தமிழ் தேசியம் பேசுனது எங்களுக்கு எங்க அரசியல் எவ்வளவு சரியா இருக்குன்னு புரியுதா இப்ப நீங்க அமித்ஷா எல்லாரும் பேசுறீங்க பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் கேட்கும்போது நீங்கள் எதுவும் பேசலை பஞ்சாபில் போய் பஞ்சாபை பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளே விட்றீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யார் நீங்கள் பேசலை ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளும் போது ஃபாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க இன வெறி சிறங்கு சொரிலாம் பேசிட்டு இருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க எங்கள் ஆளுப்ப அவன் இந்தியம் இல்லை நாங்கள் இந்தியன் இல்லை ஒத்துக்கிறீங்கல்ல இங்கே யாரும் இந்தியன் இல்லை இப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவாலலாம் நாங்கள் அங்கே ஆளக்கூடாது எங்கள் மாநிலத்தை அறுபது வருஷமாக எவை வேணால் ஆண்டுகிட்டு இருப்பேன் நான் வேடிக்கை பார்த்துருக்கணும் ஆளலை இன்னும் ஆளை போ ஆளலை அவர் இன்னும் முதலமைச்சராக ஆளலை ஆளை போகிறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளோ பேசுகிறிய நீ அப்போ அறுபது வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க நாங்கள் இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆளை துடிக்கிறோம் அதுவே ஆகாது ஐயோயோ பாசிசம் சாவனிசம் இன வெறி வெறு அரசியல் இதெல்லாம் பேசுனேன் வேவேன் இப்போ இதுக்கு பதில் சொல்லணும்ல என் மண் என் மக்கள் நடந்தாரல அண்ணாமலை அவர்கள் தம்பி இந்த அமித்ஷா சொல்றாரு ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரிச்சி நோடில்லா தமிழ்நாடு நோடு இல்லா இடத்து கண்ணடியான்னு பேசிட்டு போவீங்க நீங்க ஒரிசால இன்னும் முதலமைச்சர் ஆகலை எங்கால ஆகிறாங்க ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்கல்ல இத நல்ல ஆண் மக்களாக நீங்க வீர மக்களாக இருந்தா பெரும் தலைவரோ நேர்மையான தலைவராக எதிர்ப்பு அவர் அதுக்கு தெரிவிக்கலங்க நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கல பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்ககிட்ட இருக்குன்னு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை படிச்சு ராமர் வைத்தியகாரங்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு பேசிட்டு வைத்தியர் முல்லை பெரியாறு அணையில இடிக்க வேணும் புதிய அணை கட்டணும் சொல்லிட்டு கேரள அரசு அனுமதி கோரியிருக்கு எப்படி பார்த்துக்கிட்டு கட்டக்கூடாது அணை உறுதித்தன்மையோடு இருக்குதுன்னு ஆய்வு செய்தவரெல்லாம் சொன்ன பிறகு அது வீண்முது நீங்க அந்த அணை பலகீனமாக இருக்குதா அணை பலகீனமாக இருக்குதா அணைக்குள்ளார் அணை ஒரு அணையை கட்டுவோம் நீங்களும் கொஞ்சம் போடுங்க நாங்களும் கொஞ்சம் போடுறோம் அந்த அணை அப்படியே இருக்கட்டும் அது பலகீனமாக இருக்குதுல்ல அணைக்கு உள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் அவ்வளோதானே அதையும் இடிச்சிட்டு கட்டணும் அதுக்குள்ளே ஒரு அணையை கட்டிடுவோம் கட்டின பெண்ணிக்கு பைத்தியக்கார ஒன்றும் இல்லை இல்லை அவனுல அதனால் அது ஏற்க முடியாது வேற ஏதாவது கேள்வி அவங்க காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு உடை போடுவாங்க நாங்கள் ரெண்டையும் வந்து கிழிச்சு தூர போடுவோம் அது ரொம்ப நாள் இல்லை இல்லை அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்கவுங்க சேட்டைக்கு செஞ்சிட்டு இருக்கிறீங்க எங்கள் வள்ளுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது திராவிடனுக்கும் இவங்களுக்கு என்ன இருக்குது இந்தியனுக்கு வல்லுவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லு எங்கள் தாத்தா காலத்து எங்கள் காலத்தில் இந்தியா இருந்ததா இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா இதெல்லாம் சேட்டை திறக்க விடமாட்டோம் அது என் எனக்கெல்லாம் ஒரு வேலையும் இல்லைப்ப தேர்தல் முடிஞ்சிடுச்சுல திறந்து காட்டு பார்ப்போம் அங்க என்ன சொல்றோம்னே புரியாம வேலை செஞ்சா இப்படி ஊரா என் நிலம் முழுக்க நச்ச அலைகளை நிறுவனது யாரு இந்த ரெண்டு திராவிடமும் இந்த இந்தி இந்த ரெண்டு கட்சிகள் இருந்தா இந்த இந்திய கட்சிகள் இருந்தா சேட்ட அதெல்லாம் விமான நிலையம் கட்டுவேன் எட்டு வழிச்சாலை போடுவேன் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் வள்ளலாருக்கு வந்து நான் ஆய்வு மையம் கட்டுவேன்

இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்கா நீ எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீங்க பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் ஹேன்னு பேச தெரியுதுல்ல எந்த நாட்டுக்கு அனுப்பு அவ்வளவு இஸ்லாமிங்கிறத நாட்டு அவன் கொடுக்குற காசு வாங்கி வக்கனே திங்க தெரியுது இல்லை அப்புறம் ஊரானுக்கு ஊட்டி விட உள்ளவன் சாப்பிட்டா கொண்டு புரிவியா இது ஒரு தர்மமா கர்மமா என்னது இது மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி அதை பெருமையாக பிரதமரே பேசுறாரா இல்லையா எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறாரு அந்த நாடுகள் அரபு நாடுகள் எல்லாம் போய் அங்கே நிக்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்பை அங்க பேச வேண்டியதானே அரபு நாடுகளில் போய் இந்து கோயில திறந்து வச்சுட்டு வந்து பெருமையாக பேசுறீங்கல்ல அங்கே கோயிலை திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு அடுத்தவன் பசுவோட இருக்கும் போது உண்ணாவேங்கிறாரு அது ஹராமுங்கிறாரு என்ன அந்த கோட்பாட்டில் உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இங்கே இருந்த முறை எவன் ராபர்ட் வாரிசு அவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமையில் சாதியை தீண்டாம இழிவில் இருந்த பறையும் பல்லன் சக்கலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பரப்பாயில என்ன பாயா மாறணும் முஸ்லீமா மாறணும் வாங்க பாய் என்ன பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மேலும் மாறி போனோம் அவ்வளோதானே சாதியை இழிவு தீண்டாமையில் வச்சு என்னை கொடு கொடுமைப்படுத்தின திருப்பி இந்த மதத்துக்குள்ளே போய் நிம்மதியாக வாழலான்னு போனால் சிறுபான்மையு வச்சு நசுக்கிறேன் உரல வச்சு இடிச்சா தாங்க குதிச்சா செக்ல போட்டு ஆட்டுற மனநிலை என்ன நீ அரசியல் பேசு மனிதம் பேசு சந்திர மனத்துக்கு ராக்கெட் இங்க காத்து இல்ல இருக்கிற காப்பாத்தோரிக்கணக்கா செலவு சந்திரா எனக்கு ராக்கெட் விடுறேன் அங்க விடுறேன் சூரியனை போய் பாக்குறேன் பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியனுக்கு இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன போறீங்க சூரியனா திமுக சின்ன ஒண்ணு பக்கத்துல சூரியன் அதை பாத்து என்ன தேவை ஒரு காமெடி பண்ணிட்டு அலையிறது இல்லைங்க இதுல இருந்து தெரியுதா இல்லையா அவங்க பூரா மனநோயாளிகள் கட்டக்கூடாது தம்பி இல்ல இல்ல எதிர்ப்பு தெரிவிக்கல இவங்க கட்சி ஆச்சு இவங்க கூட்டணி கட்சி தானே இவங்க கூட்டணி கட்சி தானே இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிற எதிர்கட்சி காங்கிரஸ் என்ன பண்ணுது இங்க இருக்கிற தலைவர் அங்க இருக்கிற தலைவரோட பேச்சு கட்டாத சொல்ல முடியாத மேகதாதலானா கட்டாதே இங்க இருக்கிற பிஜேபி தலைவர்கள் அங்கேயே பேசுவாங்களா இப்ப தெரியுதா தமிழ் தேசிய அரசியல் ஏன் தேவைப்படுதுன்னு தனிச்சு நின்னு போட்டிகிட்டா ஆன்மகனா காட்டு நீ இப்ப தேர்தல் ஜூன் நாளுக்கு பிறகு இண்டிஜுவலா இண்டிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு என்னை தாண்டி இருந்துச்சுன்னா